ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, நேற்று தினத்திலும் அமாவாசை விடுதலை கூட்டத்திலே தேவன் அற்புதங்களை, அதிசயங்களை, விடுதலையை கர்த்தர் செய்தார், கொடுத்தார். தேவனாகிய கர்த்தருடைய நாம மகிமைக்காகவே இந்த ஊழியத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அதில் சில காரியங்களை நீங்கள் முன்பாகவே பார்த்திருப்பீங்க. உண்மையாகவே இந்த ஊழியத்திலே தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை நடப்பித்து கொண்டிருக்கிறார். விடுதலைக்காக தேவன் அந்த ஊழியத்தை வைத்திருக்கிறார். கடந்து வாங்க, நீங்களும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் விடுதலையும் பெற்றுக்கொள்வீர்கள். அல்லேலூயா. இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 33வது வசனம். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான்.
கர்த்தருக்கு செவி கொடுக்கிற மனுஷன் எவனோ அவன் எந்த பயத்துக்கும் எந்த விசனங்களுக்கும் எந்த பொல்லாப்புக்கும் எந்த விதமான எதிர்ப்புகளுக்கும் பயப்படாமல் அவன் அமைதியாக இருப்பான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு பிரியமானவர்களே, இந்த அமைதிக்காக இந்த சமாதானத்துக்காக உலகத்தில் எத்தனையோ தியாகங்கள் செய்கிறார்கள், எத்தனையோ யாகங்கள் செய்கிறார்கள், எத்தனையோ பிரார்த்தனை செய்கிறார்கள், எத்தனையோ ஜபங்கள் செய்கிறார்கள், எத்தனையோ விதத்திலே கடவுளிடத்திலே போய் மண்டியிடுகிறார்கள், தங்களுடைய என்னது பணத்தை செலவழிக்கிறார்கள். சமாதானம் சமாதானம் சமாதானம், அமைதி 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 என்று சொல்லி என் அன்பு தெய்வ பிள்ளையை போராடுகிறார்கள். ஆனால் அந்த அமைதி இருக்கிறதா வாழ்க்கையில்? இல்லை. ஏன் இல்லை அப்படி என்பதற்கு முதல் வார்த்தையை சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுக்கிறவனுடைய வாழ்க்கையில் தான் அமைதி இருக்கும். அப்போ ஆண்டவருக்கு செவி சாய்த்தால், ஒரு மனுஷனுடைய வார்த்தை அல்ல இது, என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தையில் ஜீவன் இருக்கிறது. இந்த வார்த்தையில் என் அன்பு தேவ பிள்ளையே நீ வாழக்கூடிய ஆசீர்வாதம் இருக்கிறது, நன்மை இருக்கிறது. நீ சுகமாய் தங்கி வாசம் பண்ண இந்த வார்த்தை உனக்கு போதுமானதாக இருக்கிறது. ஆகையால் கர்த்தருக்கு செவி கொடுங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு செவி கொடுங்க. நீ எந்த ஆபத்து வந்தாலும் சரி, உனக்கு எந்த விதமான பொல்லாப்பு வந்தாலும் சரி, நீ பயப்படவே மாட்ட, அமைதியிலா இருப்ப. அமைதியை கர்த்தர் உன் வாழ்க்கையில கட்டளிடுவார். சரிங்களா? ஒரே ஒரு வார்த்தை, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க, அவருக்கு கீழ்ப்படிந்து நடங்க. ஏசப்பா என்ன சொல்கிறாரோ அதன்படி நடங்க. நேராக வந்து ஏசப்பா சொல்லுவாரா என்பது என் அன்பு தெய்வ பிள்ளையே பெரிய காரியம்தான், முடியாத காரியம்தான். நீ ஜபத்தில் இருந்தா கண்டிப்பாக உன் கூட வந்து பேசுவார். நீ வேதத்தை வாசித்தா உன் கூட பேசுவார். உன் ஊழியக்காரர்கள் நிமித்தம் பேசுவார். என் அன்பு தெய்வ பிள்ளை, பல விதத்திலே ஆண்டவர் உன்னோடு கூட பேசுவார். அது எது கர்த்தர் பேசுகிற வார்த்தை என்பதை அறிந்து அதுக்கு செவி கொடுப்பாயானால் எதற்கு நீ பயப்பட மாட்ட, அமைதியிலாயிரும். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட உமக்கு செவி கொடுக்க எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். எந்த விக்கனங்களுக்கும், எந்த பொல்லாப்புக்கும், எந்த ஆண்டவரே சத்துருடைய போராட்டங்களுக்கும் நாங்கள் ஆண்டவரே பயப்படாதபடிக்கு ஆண்டவரே அமைதியான ஒரு வாழ்க்கை செய்ய எங்களை இந்த நாளிலே ஒப்பு கொடுத்து உம்முடைய வார்த்தையின்படி நடக்க ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோம் ஆண்டவரே. பெரிய காரியத்தை கர்த்தர் செய்யுங்க. எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சூறாவளி ஆண்டவரே அமரட்டும் ஐயா, எதிர்ப்புகள் அமரட்டும், பொல்லாப்பு அமரட்டும் ஆண்டவரே. நாங்கள் அமைதியிலான ஒரு வாழ்க்கை ஜீவியம் செய்ய கர்த்தர் கிருபை செய்வீராக. எதற்கு நாங்கள் பயப்படாதபடிக்கு உமக்குடைய வார்த்தைகளுக்கு மாத்திரம், உம்முடைய வார்த்தைகளுக்கு மாத்திரம் நாங்கள் பயந்து நடக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய கரத்தில் முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியத்தை செய்யும் ஆண்டவரே. இந்த ஒரு சின்ன ஒரே ஒரு காரியம் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க இதை நாங்கள் ஆண்டவரே அப்பா வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியத்தை செய்யுங்கப்பா. எங்களுக்கு அமைதி ஆண்டவரே, அமைதி, சமாதானம், சந்தோஷம் ஆண்டவரே, நீடிய பொறுமை எல்லாம் எங்களுக்குள்ளாக நிலைத்திருக்க கிருபை செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு சுவாமி, இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன், ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் எல்லா விக்கினங்களுக்கும் பயங்களுக்கும் விலக்கி காத்து அமைதலான ஒரு ஆண்டவரே ஜீவியம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை செய். இப்படி செய்வதற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.